எல்லாரும் அவன் என்ன செய்யறானோ அது மாதிரி நாம செய்வோம்னு எதிர்பார்க்கிறான். இப்படி ஆசை காட்டினா வந்துருவான், இதை சொன்னா வந்துருவான், அதை சொன்னா வந்துருவான். அதுதான் முக்கியம்னா திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலா தர்றதுக்கு எவ்வளவு பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அது அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போம். அந்த முடிவெடுப்பதற்கு என்ன பெரிய சிரமம்? அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே இறுதி மூச்சு வரையில் இயங்குவதுதான் எங்கள் இலக்கு. அவர் கண்ட கனவை நனவாக்குவதுதான் எங்கள் போராட்டம். இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே புரட்சியாளர் அம்பேத்கரை தொடாமல் எவராலும் பேச முடியாது என்கிற நிலையை இன்றைக்கு இந்த காலம் உருவாகி இருக்கிறது, உருவாக்கி இருக்கிறது. அதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்கும் மகத்தானது என்பதை மறந்துவிடக் கூடாது. வடமாநிலத்தை சார்ந்த இளைஞர்கள் பல பேர் நம்முடைய அம்பேத்கர் திடலுக்கு வருகிறார்கள். நாங்கள் தேடிக்கொண்டிருந்த தலைமை நீங்கள் தான், உங்கள் தலைமைதான். எங்கள் மாநிலங்களுக்கு நீங்கள் வர வேண்டும், எங்கள் நிகழ்வுகளில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதை இன்றைக்கு நாம் களத்தில் பார்க்கிறோம். நம்மிடமிருந்து அவர்கள் வேறு ஒன்றையும் எதிர்பார்க்கவில்லை, வேறு எதனையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்க வேண்டுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு கொள்கை பிடிப்புள்ள இயக்கம் வேண்டும். அப்படி ஒரு இயக்கம் கடந்த காலங்களில் வட இந்திய மாநிலங்களில் இருந்துதான் தோன்றும் என்கிற நம்பிக்கை இருந்தது. இந்த காலச்சூழலில் தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கிறது. அந்த நம்பிக்கைக்குரிய தலைமை தமிழகத்தில் இருந்து வருகிறார்கள் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. இதை நான் தற்பெருமை என்கிற அடிப்படையில் சொல்லவில்லை தோழர்களே, இதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். கொள்கை பிடிப்புள்ள நம் மீது பலருக்கும் எரிச்சல் வருகிறது.
தினந்தோறும் பேசப்படுகிற ஒரு இயக்கமாக இது இருக்கிறது. எதிர்த்தோ ஆதரித்தோ சிறுத்தைகளை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலை இன்றைக்கு தமிழகத்தில் தவிர்க்க முடியாததாக மாறி இருக்கிறது. சாதியவாதிகள் ஒருபுறம், மதவாதிகள் ஒருபுறம், அம்பேத்கர் பெயரை சொல்லிக்கொண்டே
மூர்த்தி இருக்கிறதம்மா.
புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளுக்கு கொள்கைகளுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய தலித் உதிரிகள் ஒருபுறம்.
ஆ ஆ ஆ ஆ
உதிரிகள்னா யாரோடையும் ஒட்ட மாட்டான், தனியா இருப்பான்.
ஏன்
அவன் ஒரு பேனர் வச்சுவான், அவன் ஒரு தலைவர்னு சொல்லிக்குவான்.
யார் தோசை
மக்களோடு அவனுக்கு எந்த தொடர்பும் இருக்காது.
அப்பு கட்டு கொடுத்து
பேனர் இருக்கும், லெட்டர் பேட் இருக்கும்.
அப்பு கட்டு கொடுத்து அனுப்பிட்டு தான் வண்டியை.
இவர்களெல்லாம் தொடர்ந்து இந்த இயக்கத்தை பற்றி விமர்சிக்கிறார்கள். அவங்க சொல்ற ஒரே குற்றச்சாட்டு, திமுகவோடு இவர்கள் வந்து உறவு வைத்திருக்கிறார்கள், கூட்டணி உறுதியாக இருக்கிறார்கள், திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிறார்கள், திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதுதான். இதற்கு நான் பல விளக்கங்களை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். இன்றைக்கு தேசிய அளவிலே மிகவும் ஆபத்தான ஒரு இயக்கம் உண்டு என்று சொன்னால் ஒப்பீட்டளவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை திருமாவளவன் மட்டும் சொல்லவில்லை, இடதுசாரி சிந்தனையாளர்கள், ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் அனைவரும் சொல்லுகிறார்கள். அம்பேத்கர் இயக்கத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகளில் தான் இருக்க வேண்டும் என்று இல்லை. சுயமாக சிந்திக்கக்கூடியவர்கள், சகோதரத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள், சமத்துவத்தை தேடக்கூடியவர்கள். பாரதிய ஜனதா வலிமை வலிமை பெறுவது நாட்டுக்கு நல்லதல்ல. ஆர் எஸ் எஸ் இயக்கம் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வருவது ஆபத்தானது. இதை திருமாவளவன் மட்டுமா சொல்லுகிறான்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமா சொல்லுகிறது? அவர்களை எதிர்கொள்வதற்கு என்ன உத்தி என்று வருகிற போது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அறிவிக்கிறார், பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிற சங் பரிவார்களை வீழ்த்துவதற்கு ஒரே ஆயுதம் இந்திய அரசமைப்பு சட்டம் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பெற்ற இந்திய அரசமைப்பு சட்டம் தான்.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரசோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையிலே காங்கிரசோடு நமக்கு முரண்பாடு உண்டு என்பதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்தியாவின் பேராபத்தாக இருக்கிற பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு நமக்கான நட்பு சக்தி காங்கிரஸ் தான், ராகுல் காந்தி தான், இந்தியா கூட்டணி தான். அதிலே இடம்பெற்றுள்ள இடதுசாரிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமிய கட்சிகளும் சிறுத்தைகளின் நட்பு சக்திகள். இதுதான் கொள்கை பார்வை என்பது, கொள்கை சார்ந்த அணுகுமுறை என்பது. இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்று சேர்ந்து உருவாக்கி இருக்கிற ஒரு கூட்டணி தான் இந்தியா பிளாக். அதிலே ஒரு உறுப்பு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு அகில இந்திய அளவில் இருக்கிற ஒரு கூட்டணி கட்சிகளுள் ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ராகுல் காந்தி அவர்கள் உள்ளிட்ட தேசிய கட்சிகளின் தலைவர்கள், மாநில கட்சிகளின் தலைவர்கள் என்று இந்தியா கூட்டணியிலே இடம்பெற்றுள்ள கட்சிகளின் தலைவர்களுக்கு அறிமுகமான ஒரு இயக்கமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குகிறது. நாம் அனைவரும் ஒரே கொள்கை புரிதல் உள்ளவர்கள், இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புள்ளவர்கள். இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம் தான் ஒரே கருவி, ஒரே ஆயுதம் என்பதில் உடன்பாடு உள்ளவர்கள். அதனால்தான் திமுகவோடும் காங்கிரசோடும் இடதுசாரிகளோடும் விடுதலை சிறுத்தைகள் கைகோர்த்து நிற்கிறோம். ஏனோ தானோ என்று இல்லை. தமிழ்நாட்டில் நம்முடைய கட்சிகளுக்கு கிடைக்கிற சில இடங்களுக்காக மட்டுமில்லை, தமிழ்நாட்டு நலன்களுக்காக நாம் குரல் கொடுக்கிறோம், தமிழ் மொழியை பாதுகாக்க போராடுகிறோம், மாநில சுயாட்சியை வலியுறுத்துகிறோம், ஈழத் தமிழர்களின் நலன்களுக்காக போராடுகிறோம் என்பதையெல்லாம் உள்ளடக்கமாக கொண்டு ஒரு தேசிய பார்வை நமக்கு தேவைப்படுகிறது.
சாதி தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் இருக்கிறது. சாதியவாதம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிறது. சாதி இங்கே நிலைத்து வாழ்வதற்கு தமிழ்நாட்டு சூழல் மட்டும் காரணமில்லை, இந்திய சமூக சூழலே அதற்கு காரணமாக இருக்கிறது. சாதிய கட்டமைப்பு இங்கே நீடிப்பதற்கு மனுஸ்மிருதி என்கிற மனு தர்ம கோட்பாடு காரணமாக இருக்கிறது. எனவே சாதியத்தை வேறு இருக்க வேண்டுமானால் இந்திய அளவில் சாதிய எதிர்ப்பு சக்திகளோடு இணைந்து செயலாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்கள் கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், அவர்கள் காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், அவர்கள் லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான கட்சியாக இருக்கலாம், முலாயம் சிங் தலைமையிலான கட்சியாக இருக்கலாம், மம்தா பானர்ஜி தலைமையிலான கட்சியாக இருக்கலாம், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் போன்ற இடதுசாரி கட்சிகளாக இருக்கலாம். இவர்களோடெல்லாம் நாம் சேர்ந்து